ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து full and full free job அப்படின்னால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. சென்னை மகேந்திரா சிட்டியில் இருக்க டிவிஎஸ் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கேட்டுருக்காங்க. ஜென்டரை பொறுத்தளவுக்கு male and female candidate job வேக்கன்ட்க்கு eligible தான். குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு 10th, 12th, ITI, diploma, any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. salary ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 14,000 ரூபாயிலேருந்து 18,500 ரூபாய் வரைக்கும் உங்களோட salary இருக்கும். இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா ESI and PF வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்பெனி சுற்றி உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட்டு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தராங்க அப்படின்னா சிங்கப்பெருமாள் கோவில், செங்கல்பட்டு இந்த லொக்கேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.